வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு உணவு பதப்படுத்துதல் துறை முக்கிய காரணியாக திகழ்கிறது. பிரதமர் narendramodi பெருமிதம். 2027ஆம் ஆண்டுக்குள் $5 டிரில்லியன் பொருளாதாரமாக மாறுவதில் இந்தியா உறுதியாக உள்ளது. மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டம். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் இன்று பங்கேற்கிறார் ராஜ்நாத் சிங். சர்வதேச பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு உள்ளிட்டவை குறித்து முக்கிய ஆலோசனை. ராணுவத்திற்கு அதிநவீன ட்ரோன்கள் உட்பட புதிய ஆயுதங்கள் சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்ய பாதுகாப்பு அமைச்சகம் முடிவு. விமான நிலையங்களில் விமான பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் விதிமீறல்கள். விமான போக்குவரத்து இயக்குநரக ஆய்வில் கண்டுபிடிப்பு. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இன்று புறப்படுகிறார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. 7 முறை புறப்பாடு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று பயணம். 1975ஆம் ஆண்டு இதே நாளில் நாட்டில் அவசர நிலை பிரகடனம். இன்று அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிப்பு. மாநில தகவல் ஆணையர்களாக 2 பேர் பதவியேற்பு. ஆளுநர் RN Ravi முன்னிலையில் விழா. ஈரானில் சிக்கி தவிக்கும் தமிழக மீனவர்களை மீட்க தூதரக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம்.
போர் நிறுத்தத்தை மீறியதாக இஸ்ரேல் ஈரான் பரஸ்பரம் குற்றச்சாட்டு. அமைதி காக்குமாறு உலக நாடுகள் வலியுறுத்தல். ஆஸ்ட்ராவா கோல்டன் ஸ்பைக் தடகள போட்டி 85.29 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து தங்கம் வென்றார் இந்தியாவின் Neeraj Chopra. Anderson Tendulkar trophy cricket test போட்டி முதல் போட்டியில் இந்தியாவை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது இங்கிலாந்து. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மத்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டிற்கான சக்தி வாய்ந்த அணுகுமுறையால் இந்தியாவின் உணவு பதனீட்டு துறையில் கணிசமான முன்னேற்றம் அடைந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் எழுதியுள்ள கட்டுரையை மேற்கோள் காட்டியுள்ள அவர், இத்துறையில் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, வேளாண்மை மற்றும் தொழில்துறை ஒருங்கிணைப்பு ஆகியவற்றுக்கு உணவு பதப்படுத்துதல் துறை முக்கிய காரணியாக திகழ்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்தை ஒருபோதும் இந்தியா சகித்துக் கொள்ளாது என்ற இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இந்தியாவின் தலைசிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் அண்ணல் காந்தியடிகள் இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை அவர் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீ நாராயணகுரு அண்ணல் காந்தியின் சந்திப்பு 100 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை அடைவதற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார்.
100 साल पहले हुई वो मुलाकात सामाजिक समरसता के लिए, विकसित भारत के सामूहिक लक्ष्यों के लिए आज भी ऊर्जा के बड़े स्रोत की तरह है। इस ऐतिहासिक अवसर पर मैं श्री नारायण गुरु के चरणों में प्रणाम करता हूं। मैं गांधी जी को भी अपनी श्रद्धांजलि अर्पित करता हूं।
இந்திய வரலாற்றை பொறுத்தவரை எப்போதெல்லாம் சவால்களை எதிர்கொள்ளும் நிலை ஏற்படுகிறதோ அப்போது தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர்களின் பங்களிப்பின் மூலம் நாடு வளர்ச்சியை நோக்கி முன்னேறியதையும் சுட்டிக்காட்டினார். ராணுவ தளவாட இறக்குமதிக்காக இந்தியா வெளிநாடுகளை நம்பியிருந்த நிலை படிப்படியாக மாறி பாதுகாப்பு துறையில் நம் நாடு தற்சார்பு அடைந்து வருவதாக குறிப்பிட்டார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் உதவியுடன் வெற்றிகரமாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை செயல்படுத்தியதன் மூலம் முப்படைகள் வெறும் 22 நிமிடங்களில் எதிரிகளை சரணடைய செய்ததையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் பாதுகாப்பு உபகரண உற்பத்திக்கு விரைவில் உலக நாடுகளின் அங்கீகாரம் கிடைக்கும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜூன் 25ஆம் தேதியான இன்றைய தினம் அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. அப்போது அரசியல் கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் பத்திரிகைகளின் குரல் ஒடுக்கப்பட்டது. இந்த நாள் இந்தியாவின் கருப்பு நாள் என குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் ஜூன் 25ஆம் தேதியை அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்க மத்திய அரசு கடந்த ஆண்டு முடிவு செய்தது. அதன்படி 1975 ஜூன் 25ஆம் தேதி இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் மீறப்பட்ட போது என்ன நடந்தது என்பதை நினைவூட்டுவதற்காக இன்று சம்விதான் ஹத்யா திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போராடிய லட்சக்கணக்கான மக்களின் உணர்வை சம்விதான் ஹத்யா திவாஸ் கௌரவிக்கிறது. 2027ஆம் ஆண்டுக்குள் $5 டிரில்லியன் பொருளாதாரமாக மாறுவதில் இந்தியா உறுதியாக உள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். வர்த்தகம் மற்றும் தொழில்துறை சபை ஏற்பாடு செய்த ஒரு மெய்நிகர் அமர்வில் பேசிய அமைச்சர், சேவை, நல்லாட்சி மற்றும் புதுமை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட வளர்ச்சியில் அரசு கவனம் செலுத்துவதாக கூறினார். சமீபத்தில் 698 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தொட்ட நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு, வங்கித்துறையின் வலுவான நிலை மற்றும் சுதந்திரத்திற்கு பிந்தைய காலத்தில் மிக குறைவான பணவீக்க அளவு ஆகியவற்றை அமைச்சர் பியூஷ் கோயல் எடுத்துரைத்தார். இந்திய ஏற்றுமதியாளர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் நோக்கில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற வளர்ந்த பொருளாதாரங்களுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களின் ஆற்றல் குறித்து பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல், செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் கம்ப்யூட்டிங் மற்றும் 3D printing போன்ற துறைகளில் இந்தியா முன்னணியில் இருக்க தயாராக உள்ளது என்றார்.
பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தின் செயல்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்தும் விதமாக 13 ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. மொத்தம் 2000 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் 1981 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த கொள்முதலில் ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறிதல் அமைப்புகள், குறைந்த அளவிலான இலகுரக ரேடார்கள், மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள் மற்றும் குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள் போன்ற அத்தியாவசிய உபகரணங்கள் அடங்கும். பயங்கரவாத எதிர்ப்பு சூழல்களில் பணி அமர்த்தப்படும் வீரர்களின் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் உள்ளிட்டவைகளை மேம்படுத்துவதே இந்த கொள்முதலின் முக்கிய நோக்கம் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் விமான நிலையங்களில் விமான பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் விதிமீறல்கள் நடந்துள்ளது விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் விமான நிறுவனங்கள் விமானங்களின் பராமரிப்பு பணி மற்றும் விமான நிலையங்கள் தொடர்பாக பல்வேறு விதிமீறல்கள் இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. முக்கிய விமான நிலையங்களில் ஒரே தவறு மீண்டும் மீண்டும் நடந்திருப்பதும் தெரியவந்துள்ளது. விதிமீறல் கண்டறியப்பட்ட விமான நிறுவனங்கள், விமான நிலையங்களின் பெயர்களை விமான போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிடப்படவில்லை. ஆனால் குறைபாடுகளை ஒரு வாரத்திற்குள் சரி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கடந்த ஜூன் 12ஆம் தேதி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் மேலெழும்பிய சில நொடிகளில் அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகம் மீது விழுந்து வெடித்துச் சிதறியது. இந்த பயங்கர விபத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தரப்பில் விரிவான ஆய்வு தொடங்கப்பட்டது. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
அம்மா ரொம்ப பசிக்குது.
என்ன சாப்பிடுற?
Daddy, noodles.
ஏய், ஆர்டர் எடுத்துக்கப்பா. தானியம் இல்ல, சாப்பாடு கிடைக்காது.
மம்மி.
ஏன்? ஏன்னா விவசாயி லீவ்ல இருக்காரு.
அப்படி நடக்க முடியுமா? இல்ல இல்ல. ஏன்னா விவசாயிகளான எங்களுக்கு தெரியும், எல்லாரும் எங்களை நம்புறாங்க. அதனாலதான் எங்களோட நம்பிக்கை குரோமோர். உலகம் யாரை நம்புகிறதோ அவர்களின் நம்பிக்கை குரோமோர்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். இஸ்ரேல் ஈரான் இடையே ஆன போர் முடிவுக்கு வந்துள்ளதாக அறிவித்துள்ள அமெரிக்கா தயவு செய்து யாரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீற வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது. இருப்பினும் போர் நிறுத்தத்தை மீறி புதிய தாக்குதல் நடத்தியதாக ஈரானும் இஸ்ரேலும் பரஸ்பரம் குற்றம் சாட்டியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் முடிவுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர் அனைவருக்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். ட்ரம்பின் மற்றொரு பதிவில் போர் நிறுத்தம் தற்போது அமலுக்கு வந்துவிட்டது என்றும் தயவு செய்து யாரும் அதை மீற வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கிடையே கடந்த 12 நாட்களாக நடைபெற்று வந்த கடும் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஏற்பட்டுள்ள இந்த முன்னேற்றத்தை உலக நாடுகள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இது பற்றி கூறுகையில், இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத முயற்சி மற்றும் ஏவுகணை உற்பத்தியை மட்டுப்படுத்துவதில் கணிசமான வெற்றி பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் இஸ்ரேல் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பதாக ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூறுகிறது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக ஈரான் செலுத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் தென்பகுதியில் உள்ள நகரமான பெயர்ஷெபாவில் 4 பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே சமயத்தில் ஈரானின் வடபகுதியில் ஒரு குடியிருப்பில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலில் அணு ஆயுத நிபுணர் ஒருவர் உட்பட 9 பேர் உயிரிழந்ததாக ஈரான் கூறுகிறது. இந்நிலையில் ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை மீறி புதிதாக தாக்குதல் நடத்தியிருப்பதாக பரஸ்பரம் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனாலும் தொடர்ந்து அமைதி காத்து போர் நிறுத்தத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு உலக நாடுகளும் இக்கோரிக்கையை இஸ்ரேல் மற்றும் ஈரானிடம் முன்வைத்துள்ளன. சீனாவின் குவாங்டாங்கில் இன்று தொடங்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்திற்கு உயர்மட்ட இந்திய குழுவிற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமை தாங்க உள்ளார். 2 நாள் கூட்டத்தின் போது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகளின் பாதுகாப்பு அமைச்சர்கள் பிராந்திய மற்றும் சர்வதேச பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் மற்றும் அவர்களின் பாதுகாப்பு அமைச்சகங்களுக்கிடையேயான மேம்பட்ட ஒத்துழைப்பு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கொள்கைகளில் இந்தியாவின் உறுதியான உறுதிப்பாட்டை ராஜ்நாத் சிங் எடுத்துரைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையை அவர் கோடிட்டு காட்டுவார் என்றும், பிராந்தியத்தில் பயங்கரவாதம் மற்றும் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கான கூட்டு நிலையான முயற்சிகளுக்கு அழைப்பு விடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டத்தின் ஓரத்தில் சீனா மற்றும் ரஷ்யா உட்பட பல நாடுகள் பங்கேற்கும் பாதுகாப்பு அமைச்சர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் ராஜ்நாத் சிங் நடத்துவார்.
மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் நடைபெற்ற பாதுகாப்பு பிரச்சினைகள் குறித்த இந்தியா நேபாளம் இருதரப்பு ஆலோசனை குழுவின் 16வது கூட்டத்தில் இரு அண்டை நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்பட்டது. வெளியுறவு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் முனு மகாவர் தலைமையில் இந்திய குழுவும் நேபாள அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சகத்தின் இணை செயலாளர் கஹேந்திர ராஜ் பண்டாரி தலைமையில் நேபாள குழுவும் இந்த கூட்டத்தில் பங்கேற்கின்றன. பிரதிநிதிகள் குழுவில் அந்தந்த வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு அமைச்சகங்கள் மற்றும் இந்திய ராணுவம் மற்றும் நேபாள ராணுவத்தின் இயக்குநரகங்களின் அதிகாரிகள் இடம்பெற்றிருந்தனர். உபகரண விநியோகம், பயிற்சி, கூட்டு ராணுவ பயிற்சிகள், பேரிடர் நிவாரண நடவடிக்கைகள் மற்றும் ராணுவ பரிமாற்றங்கள் போன்ற பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து இரு தரப்பினரும் விவாதங்களை நடத்தினர். சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா இன்று புறப்படுகிறார். 7 முறை புறப்பாடு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று அவர் பயணம் மேற்கொள்கிறார். அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கெனடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ஆக்சியம் 4 மனித விண்வெளி பயணத்திற்கான ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இன்று இந்திய நேரப்படி பகல் 12:01 மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது. 28 மணி நேர பயணத்திற்கு பிறகு நாளை மாலை 4:30 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தை இந்த விண்கலம் அடையும். பூமியிலிருந்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்காமல் விண்வெளி நிலையத்தை விட குறைந்த உயரத்தில் உள்ள ஒரு சுற்றுப்பாதையில் விண்ணில் செலுத்தப்படுகிறது. இதில் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் அமெரிக்காவைச் சேர்ந்த திட்டத்தின் கமாண்டர் பெக்கி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த விண்வெளி நிபுணர் திபோர் கபு மற்றும் போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்லான்ஸ்கி ஆகிய 4 பேர் செல்கின்றனர். பல்வேறு காரணங்களால் தொடர்ந்து 7 முறை ஒத்திவைக்கப்பட்டு தற்போது 8வது முறையாக வெற்றிகரமாக விண்ணில் பாய உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் மின்சார கார் உற்பத்தியை ஊக்குவிக்கும் திட்டத்தின் கீழ் உலகளாவிய மின்சார வாகன தயாரிப்பாளர்கள் விண்ணப்பிக்க ஏதுவாக ஒரு இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற இந்த இணையதள தொடக்க விழாவில் மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் HD Kumaraswamy பேசுகையில், இந்த இணையதளத்தின் மூலம் வரும் அக்டோபர் 21ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று கூறினார். இந்த முயற்சி நாட்டின் தூய்மையான, தன்னிறைவு மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக உள்ள இயக்கத்தை நோக்கிய பயணத்தை குறிப்பதாக அமைச்சர் கூறினார். மேலும் இந்த திட்டம் 2070ஆம் ஆண்டுக்குள் கார்பன் உமிழ்வற்ற நிலையை எட்டுவதற்கான உறுதிப்பாட்டை ஆதரிப்பது மட்டுமல்லாமல் நிலையான புதுமை சார்ந்த பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான நாட்டின் உறுதிப்பாட்டையும் வலுப்படுத்துகிறது என்றும் மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் HD Kumaraswamy கூறினார்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. 100க்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் 499 ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்குமா போகுது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். மாநில தகவல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்டுள்ள VPR Ilamparithi, M Natesan ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். சென்னையில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN Ravi முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அரசின் தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம், மாநில தலைமை தகவல் ஆணையர் ஷாகில் அக்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாம்பழ விவசாயிகளின் துயரை போக்கும் வகையில் உற்பத்தி ஆகியுள்ள மாம்பழங்களை உரிய விலையில் கொள்முதல் செய்ய மத்திய கொள்முதல் முகமைகளுக்கு உத்தரவிட வேண்டும் என பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், மாம்பழச்சாறு தயாரிக்கும் தனியார் நிறுவனங்கள் குறைந்தபட்சம் சேர்க்க வேண்டிய மாம்பழக்கூழ் அளவு உள்ளிட்ட இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு அமைப்பின் விதிகளை கடைபிடிக்க வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மாம்பழக்கூழுக்கான GSTயை 12% இருந்து 5% குறைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள மாம்பழ விவசாயிகளுக்கு 50க்கு 50 என்ற பகிர்வு முறையில் மாநில அரசும் மத்திய அரசும் இழப்பீடு வழங்க ஏதுவாக தமிழ்நாட்டில் சந்தை தலையீட்டு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
ஈரானில் சிக்கி தவிக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதுகாப்பாக இந்தியா திரும்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் அமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டைச் சேர்ந்த 651 மீனவர்கள் தற்போது ஈரானில் சிக்கி தவித்து கடும் சிரமத்தில் உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மீனவர்கள் குறித்த தகவல்கள் ஏதும் இல்லாததால் அவர்களது குடும்பத்தினர் ஆழ்ந்த துயரத்தில் உள்ளதாக முதலமைச்சர் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். ஈரானில் சிக்கி தவிக்கும் தமிழக மீனவர்களை பாதுகாப்பாக திரும்ப செய்வதற்கு உடனடியாக தூதரக ரீதியிலான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வெளியுறவுத்துறை ஜெயசங்கரிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த 651 மீனவர்கள் தற்போது ஈரானில் சிக்கி தவித்து வருகின்றனர். சென்னை சைதாப்பேட்டையில் 20 சிறப்பு பிரிவுகளுடன் அமையவுள்ள குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனைக்கான பணிகள் வரும் செப்டம்பர் மாதம் தொடங்கப்படும் என மாநில சுகாதார மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வேலூரில் சுமார் 198 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். அதனையொட்டி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு ஆகியோர் பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்த சிறப்பு மருத்துவமனையில் 38 மருத்துவர்கள், 30 பயிற்சி மாணவர்கள், 21 செவிலியர் என 218 பேர் பணியாற்ற உள்ளதாக தெரிவித்தார். கடந்த 4 ஆண்டுகளில் சுகாதாரத்துறையில் 17,564 பணியிடங்களை உருவாக்கியுள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் ஒரு 4.5 லட்சம் சதுரடி பரப்பில் ஒரு குழந்தைகளுக்கான பிரத்யேக மருத்துவமனை, 20 சிறப்பு துறைகளுடன் கூடிய ஒரு சிறப்பு மருத்துவமனை, உலகின் எந்த நாட்டிலும் இல்லாத ஒன்று. குழந்தைகளுக்கான பிரத்யேக மருத்துவமனையை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நிதி ஆதாரத்தோடு அந்த மருத்துவமனை கட்டுவதற்குரிய இடம் தேர்வு செய்யப்பட்டு ஒப்பந்தங்கள் கோரப்படும் நிலைக்கு வந்திருக்கிறது. வருகிற செப்டம்பரில் பணி தொடங்கப்படும் நிலையும் உருவாகவிருக்கிறது.
இனி வருவது மாநில செய்திகள். திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக அடுத்த மாதம் 4ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா அடுத்த மாதம் 7ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும், இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் 5 லட்சம் பேர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் திருச்செந்தூரில் அமைக்கப்படும் 3 தற்காலிக நிறுத்தங்களிலிருந்து கோவில் வாசல் வரை பக்தர்கள் சென்று வர வசதியாக 30 கட்டணமில்லா சிறப்பு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் உள்ள நமுங்குணம், பொன்பரப்பி உள்ளிட்ட ஊராட்சிகளில் 2,60,00,000 ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். கிராமங்களில் போக்குவரத்து, மேலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், பேருந்து நிறுத்த நிழல் குடை, கூட்டுறவு சங்க கட்டிடம் உள்ளிட்ட 75,83,000 ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளையும் மக்கள் பயன்பாட்டிற்கென அமைச்சர் திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே மலைவாழ் மக்களின் 50 ஆண்டு கால கோரிக்கையை ஏற்று விடப்பட்ட பேருந்து சேவையை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கரும்பாறை பகுதியில் நடைபெற்ற இந்த விழாவில் பங்கேற்று பேருந்து சேவையை தொடங்கி வைத்த அமைச்சர் தொட்டகோம்பை வரை 7 கிலோமீட்டர் வரை பேருந்தில் பயணம் செய்து அங்கு நடமாடும் நியாய விலைக் கடையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பொருட்களையும் வழங்கினார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் கஞ்சா கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த நபர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த மாதம் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது எஸ். ரங்கநாதபுரம் விலக்கு பகுதியில் சந்தேகிக்கும்படியாக பைக்கில் வந்த இருவரை மறித்து சோதனை செய்தனர். அப்போது பைக்கில் 4 பொட்டலங்களில் 8 கிலோ 940 கிராம் கஞ்சா இருந்ததை கண்டுபிடித்து அவற்றை பறிமுதல் செய்ததோடு அவர்கள் இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கைதான கர்நாடி ரெட்டி மீது பல்வேறு வழக்குகள் உள்ளதால் மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். ராமநாதபுரம் கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகத்திற்கு நிரந்தர செயலாளர் நியமனம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காவிரி பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் ராமநாதபுரத்தில் விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். காவிரி வைகை கிருதுமால் பாசன விவசாயிகள் சங்க கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தில் மாடு முட்டியதில் காவலர்கள் 6 பேர் காயமடைந்தனர். பகவதிபாளையம் பிரிவு பகுதியில் கடைமடை விவசாயிகளுக்கு தண்ணீர் வழங்க கோரி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். அப்போது விவசாயிகள் காவலர்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் மாடுகள் அவிழ்த்து விடப்பட்டதால் 2 உதவி ஆய்வாளர் உட்பட 6 காவலர்கள் காயமடைந்தனர். விவசாயிகள் மீது காவலர்கள் நடத்திய தாக்குதலில் விவசாயிகள் 7 பேர் காயமடைந்து அவர்களும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ஈட்டி எறிதல் போட்டியில் 2 முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா ஆஸ்ட்ராவா கோல்டன் ஸ்பைக் 2025 போட்டியில் தங்கம் வென்றுள்ளார். நேற்று நடைபெற்ற போட்டியில் 85.29 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து அவர் இந்த பதக்கத்தை வென்றார். 6 சுற்றுகளுக்கு பிறகு 85.29 மீட்டர் தூரம் எறிந்து நீரஜ் சோப்ரா தனது திறனை வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் தென்னாப்பிரிக்காவின் டவ் ஸ்மித் 84.12 மீட்டர் தூரம் எறிந்து இரண்டாம் இடம் பிடித்தார். மற்றும் கனடாவைச் சேர்ந்த ஆண்டர்சன் பீட்டர்ஸ் 83.63 மீட்டர் தூரம் எறிந்து மூன்றாம் இடம் பெற்றார். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. இங்கிலாந்தின் லீட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இந்த டெஸ்ட் போட்டியில் முதலில் களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 471 ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் 364 ரன்னும் எடுத்தது. இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 465 ரன் எடுத்தது. பின்னர் 371 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடிய இங்கிலாந்து அணி 5 விக்கெட் இழப்புக்கு 373 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.